அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதமானது கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பதை பற்றியும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த பிப்ரவரி மாதமானது இருபத்தி ஒன்பது நாட்களை கொண்ட லீப்பாண்டாக வந்துள்ளது. இதனால் இந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கடகராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கும் ஒரு லீப் ஆண்டு வரும். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபது லீப் ஆண்டாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு லீப் ஆண்டாக கருதப்படும். அதாவது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கேலண்டரில் கூடுதலாக ஒரு நாள் சேர்க்கப்படும். இதில் வழக்கமான முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு பதிலாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் கொண்டதாக இருக்கும். இந்த லீப் வருடத்தின் லீப் தினம் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரும். பிப்ரவரியில் வழக்கமான இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கும் ஒரு முறை கூடுதல் நாள் கிடைக்கும். இந்த கூடுதல் நாள் தான் லீப் நாள் என்று அழைக்கப்படும். ஒவ்வொரு நான்கு வருடங்களுக்கும் ஒரு முறை ஒரு நாள் நமது நாட்காட்டியில் சேர்க்கப்படுகிறது. இது பூமி சூரியனை சுற்றி வரும் பயணத்தையும் பருவங்களை சீரமைக்கவும் உதவுகிறது. அதாவது பூமி சூரியனை சுற்றி முடிக்க முன்னூத்தி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் மட்டுமே எடுக்கிறது. இருப்பினும் ஒரு வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் உள்ளன. இந்த கூடுதல் தேதியை சேர்க்காவிட்டாலோ அல்லது நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை லீப் ஆண்டை சேர்க்காமல் விட்டாலோ நமது பருவங்களும் அழிந்துவிடும். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதம் கடகராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தனத்தில் கேது சந்திரன், ரணருண ரோகஸ்தனத்தில் செவ்வாய் சுக்கிரன், களத்திரஸ்தனத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தனத்தில் சனி, பாக்கியஸ்தனத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தனத்திற்கு மாறுகிறார். இந்த பிப்ரவரி மாதத்தில் மகரத்திலும் கும்பத்திலும் புது கூட்டணி உருவாகிறது. சூரியன் செவ்வாயுடன் பாதி நாட்களும் சனியோடு பாதி நாட்களும் பயணம் செய்கின்றனர். மாத முற்பகுதியில் நான்கு கிரகங்கள் ஏழாம் வீட்டில் கூடியுள்ளன.
அதிர்ஷ்டம், தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் கிரகங்களின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் நிம்மதியான மாதமாக அமைந்துள்ளது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம், சுப காரியங்கள் தொடர்பாக பேசலாம். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முயற்சி செய்யுங்கள். தடைகளை உடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. அஷ்டமத்து சனி காலமாக இருந்தாலும் மற்ற கிரகங்களின் பயணம் சாதகமாக இருப்பதால் பெரிய அளவில் சாதிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். திருமண சுபகாரியம் கைகூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். வேலை செய்யும் இடத்தில் மன உளைச்சல் அதிகரிக்கும். கவனம் தேவை. மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டுவது அவசியம். ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு புரிந்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெறுவதோடு விளையாட்டு போட்டிகளிலும் சிறந்து விளங்கி பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறுவீர்கள். குரு பகவான் பத்தாம் வீட்டில் வலிமையாக பயணம் செய்கிறார். குருவின் துணை உங்களுக்கு கூடவே வரும். எட்டாம் வீட்டில் பயணம் செய்யும் சனி நிறைய தடைகளை ஏற்படுத்துவார். குரு பகவான் துணையோடு தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இதுவரை இருந்த போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள் யாவும் விலகி தொழில் மேன்மை அடையும். விரோதிகளும் நண்பர்களாக மாறி நட்பு கரம் நீட்டுவார்கள். தடைப்பட்டு கொண்டிருந்த வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களாலும் அனுகூல பலன் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து நிற்கும். சிலருக்கு வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஈடேறும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். தம்பதியர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் அனுசரித்து சென்றால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிரச்சனைகள் எது வந்தாலும் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த பதவி உயர்வுகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் கிடைக்கும். மேலும் கடக ராசிக்கு ஏழாம் வீடான மகர ராசியில் ஒரே நேரத்தில் பல கிரகங்களின் பெயர்ச்சி கூட்டு தொழில், திருமண வாழ்க்கை உள்ளிட்ட விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்களிடம் மாறுகின்றன. பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்களிடம் மாறுகிறது. செவ்வாய் உச்சமாகிறார். ஆட்சி பெற்ற சனியுடன் சில கிரகங்கள் இணைகின்றன. சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை சனி பெயர்ச்சி இந்த மாதம் ஒரு சில ராசிகளுக்கு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் என்று பல யோகங்களும் மகர ராசியில் ஏற்படுகிறது. மேஷ ராசியில் செவ்வாய் உச்சமடைவது உங்களுக்கு ருட்சக யோகத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைவு திருமண யோகத்தை தருகிறது. வாழ்க்கை துணை தரப்பில் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அவர்களால் நன்மைகளும் கிடைக்கும். பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று சூரியன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசியில் உள்ள உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான மகர ராசியில் ஒரே நேரத்தில் பல கிரகங்களின் பெயர்ச்சி கூட்டுத் தொழில், திருமண வாழ்க்கை உள்ளிட்ட விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும். சில நேரங்களில் எதிர்பாராத தடைகளும் ஏற்படலாம். இது தற்காலிக சோதனையாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பம், வீடு, வாழ்க்கை துணை, அலுவலகம் என்று பெரும்பாலான இடங்களில் இந்த மாதம் தங்களின் பயிற்சியால் ஒரு விதமான ஈகோ சண்டைகள் மற்றும் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ஆனால் உங்களுடைய அரவணைத்து செல்லும் குணத்தால் அதனை நீங்கள் எளிதாக சரி செய்து விட முடியும். சவால்களை எதிர்கொள்வது உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். வியாபாரிகள் முதல் இரண்டு வாரங்கள் நல்ல லாபம் ஈட்டலாம். சூரியன் பெயர்ச்சி முடிந்து மாசி மாதம் தொடங்கிய பின்னர் புதிய முயற்சிகளை தவிர்த்து விடுங்கள். மாதத்தின் நடுப்பகுதியில் தொலைதூர பயணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. இது உங்களுக்கு மிக நல்ல அனுபவத்தினையும் கொடுக்கும். இராணுவம், மருத்துவம், தீயணைப்பு, ஆட்டோமொபைல் மற்றும் சீருடை அணிந்த பணியாளர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மனதில் இருப்பதை நீங்கள் வெளிப்படையாக பேசி நேர்மையாக இருப்பது பல இடங்களிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உடல் நலம் மற்றும் உறவுகள் இரண்டிலும் அதிக கவனம் செலுத்துங்கள். தகராறு இருந்தால் பரஸ்பர சம்மதத்துடன் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்த்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு என்று இருப்பது முக்கியம். தொழில் ரீதியான தவறான புரிதல்கள் பல பிரச்சனைகளை கொண்டு வரும். எப்போதும் அமைதியாக இருந்து அலுவலகம் அல்லது வணிகம் சம்பந்தப்பட்ட தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். அடுத்ததாக பாதம் நான்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தொழில் முன்னேற்றம் தோன்றும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறத் தொடங்கும். இயந்திர தொழிலில் ஈடுபட்டு வருபவர்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். வாகன பயணத்தில் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கு எதிராக ஒரு சிலர் சதிகள் செய்தாலும் அவற்றையெல்லாம் முறி முறியடித்திடக்கூடிய வலிமை உங்களுக்கு உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். பணியில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கலைத்துறையினர்களுக்கு நீண்ட நாள் கனவு நினைவாகும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக நீங்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மரியாதை அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையை அளிக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். முயற்சிகள் எளிதாக வெற்றியாகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய முயற்சி லாபமாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். உங்கள் திறமையை மேலிடத்தில் இருப்பவர்கள் அங்கீகரிப்பார்கள். மனதில் இருந்த குழப்பம் விலக ஆரம்பிக்கும். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். ஆயுள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதனால் சங்கடங்கள் ஏற்படும் என்றாலும் அதனை சமாளிப்பீர்கள்.
வாகன பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை தரும். பெண்களின் விருப்பங்கள் பூர்த்தியாகும் மாதமாக அமைகின்றது. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒவ்வொரு செயலிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் பணிகளில் உங்கள் அறிவாற்றல் வெளிப்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். வழக்குகளால் உங்களுக்கு உண்டான சங்கடங்களும் நீங்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் நிலையை உயர்த்தும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் பரிகாரமாக புதன் பகவானுக்கு பச்சை நிற ஆடை அணிவித்து வழிபட நன்மைகள் அதிகம் அதிகரிக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.